கூலி படத்தை அடுத்து நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார் ரஜினிகாந்த். எழுபத்தைந்து வயதில் இப்படி ஓய்வே இல்லாமல் அடுத்தடுத்து படங்களில் நடித்து வருகிறார். படப்பிடிப்பை விறுவிறுப்பாக நடத்தி வருகிறார் நெல்சன் திலீப்குமார். கேரளாவில் தொடர்ந்து ஜெயிலர் டூ படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் நேற்று நள்ளிரவு ரஜினிகாந்த் அந்த வழியாக வருகிறார் என்பதை அறிந்த மக்கள் ஐந்து முதல் ஆறு மணி நேரம் காத்திருந்து பார்த்த காட்சிகள் வைரலாகி வருகின்றன. தனக்காக நீண்ட நேரம் மக்கள் வரிசையாக காத்து நிற்பதை அறிந்த ரஜினிகாந்த் சன்ரூஃப் வழியாக எழுந்து நின்று அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தபடியே சென்ற காட்சிகள் ரசிகர்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியுள்ளன. ஜெயிலர் படத்தில் மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெராப், சுனில் உள்ளிட்ட பலர் நடித்த நிலையில் ஜெயிலர் டூ படத்தில் பாலகிருஷ்ணா இணைந்து நடிப்பது உறுதியாகியுள்ளது. கூலி படத்தில் மிஸ் ஆன வாய்ப்பை தற்போது வேட்டையன் படத்துக்கு பிறகு பகத் பாசில் மீண்டும் பிடித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் எஸ் ஜே சூர்யா ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார் என்றும் கூறுகின்றனர். இந்நிலையில் சென்னைக்கு திரும்பிய ரஜினிகாந்தை விமான நிலையத்தில் பார்த்த செய்தியாளர்கள் அவரிடம் ஜெயிலர் டூ படம் குறித்து கேட்டார்கள். ஜெயிலர் டூ பட ஷூட்டிங் எப்படி போகுது சார் என்று கேட்டதற்கும் நல்லா போகுது என்றார். படத்தின் ரிலீஸ் பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டதற்கும் ஜூன் மாதம் வரும் என்றார். ரஜினிகாந்த் சொன்னதை கேட்ட தலைவர் ரசிகர்கள் தற்போதே கொண்டாட்டத்தை துவங்கிவிட்டார்கள். ஜெயிலர் டூ படத்தில் பாலகிருஷ்ணா, பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி ஆகியோரை கௌரவ தோற்றத்தில் பார்க்கலாம். பாலையா நிச்சயம் மாஸ் காட்டுவார் என்று நம்பப்படுகிறது. மிதுன் சக்கரவர்த்தியை டான்ஸ் ஆட வைக்கவும் நெல்சன் என்று பலரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கூலி படம் ரூபாய் ஐநூறு கோடி வசூல் செய்த போதிலும் அதற்கு நெகட்டிவ் விமர்சனம் அதிகம் வந்தது. இந்திய சினிமாவில் ஆயிரம் கோடி வசூல் என்பது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. முதன் முதலில் ஆயிரம் கோடி வசூல் அள்ளிய படம் என்றால் அது அமீர்கான் நடித்த தங்கல் தான். இதையடுத்து ராஜமௌலி இயக்கிய பாகுபலி படத்தின் இரண்டாம் பாகம் இந்த மைல்கல்லை எட்டிய முதல் தென்னிந்திய படமாக அமைந்தது. பின்னர் ராஜமௌலியின் ட்ரிபிள் ஆர், அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா டூ, யாஷின் கன்னட திரைப்படமான கேஜிஎஃப் டூ, பிரபாஸ் நடித்த கல்கி two eight nine eight A D, Atlee இயக்கத்தில் ஷாருக்கான் நடித்த ஜவான் உள்ளிட்ட படங்கள் ஆயிரம் கோடி வசூலை அள்ளி சாதனை படைத்தன. பாலிவுட்டுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய திரையுலகமாக கருதப்படும் கோலிவுட் இதுவரை ஒரு ஆயிரம் கோடி வசூல் படம் கூட கொடுக்கவில்லை. இங்கு அதிகபட்சமே எட்நூறு கோடிதான். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் தான் அதிகபட்ச வசூலை செய்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக நெல்சன் கூட்டணியில் வெளிவந்த ஜெயிலர் மற்றும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த லியோ ஆகிய படங்கள் உள்ளன. இதில் ஜெயிலர் திரைப்படம் அறுநூத்தி ஐம்பது கோடியும் லியோ அறுநூத்தி இருபத்தி ஐந்து கோடியும் வசூலித்திருந்தன. இந்த இரண்டு படங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளிவந்தவை. அதன் பின் வெளிவந்த படங்கள் அனைத்துமே ஐநூறு கோடி வசூலை எட்டி பிடிக்கவே திக்குமுக்காடி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோலிவுட்டில் எந்த படமெல்லாம் ஆயிரம் கோடி வசூல் அள்ளும் என எதிர்பார்க்கப்பட்டதோ அந்த படங்கள் அனைத்துமே சொதப்பிவிட்டன.
குறிப்பாக கோலிவுட் மிகவும் எதிர்பார்த்த கமல்ஹாசனின் தக் லைஃப் படுதோல்வியை சந்தித்தது. அதன் பின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் தட்டு தடுமாறி ஐநூறு கோடி வசூலித்ததை பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இப்படத்திற்கு முதல் நாளே நெகட்டிவ் விமர்சனங்கள் குவிந்தன. இதனால் இப்படம் முன்னூறு கோடி தொடுவதே கஷ்டம்தான் என கூறப்பட்டது. அதையும் மீறி கூலி ஐநூத்தி பதினெட்டு கோடி வசூல் செய்தது. கோலிவுட்டில் ஆயிரம் கோடி வசூல் கனவுடன் இருக்கும் படங்கள் மூன்றுதான். அதில் ஒன்றுதான் விஜயின் ஜனநாயகன். எச் வினோத் இயக்கியுள்ள இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படம் விஜயின் கடைசி படம் என்பதால் தான் இதன் மீது நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. இப்படம் ஆயிரம் கோடி வசூல் அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரம் கோடி வசூல் கனவில் இருக்கும் மற்றொரு திரைப்படம் ரஜினிகாந்தின் ஜெயிலர் டூ. நெல்சன் திலீப்குமார் இயக்கியுள்ள இப்படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறது. ஜெயிலர் முதல் பாகமே ரூபாய் அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்ததால் அதன் இரண்டாம் பாகம் பாக்ஸ் ஆபீஸில் ஆயிரம் கோடி வசூலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமல்ஹாசனும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க உள்ளனர். இப்படத்தை ராஜ்கமல் நிறுவனம் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆகியவை இணைந்து தயாரிக்கின்றன. இப்படத்தை யார் இயக்கப் போகிறார் என்பது உறுதியாகவில்லை. நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் ரஜினியும் கமலும் இணைவதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு வானுயர உள்ளது. அதனால் இப்படமும் ஆயிரம் கோடி வசூல் கனவுடன் தயாராகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.